எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து 4 வகையான பயிரூக்கி பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேயா? இது எல்லாமே வீட்டில் நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பயிரூக்கி செஞ்சுருக்கிறோம். ஒன்றாவது வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி, அப்புறம் காய்கறி எல்லாமே அதில் 3 4 5 நாளாக ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து வெங்காயத்தூள் மட்டும் ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து நேற்று உள்ள காய்கறி கட்டிங் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் 2 பயிரூக்கியும் இருக்குது. சரியா? இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொடுக்குறது வந்து காய்கறி கட்டிங்கை வந்து ஒரு செடி உள்ளுக்கு போட்டு அப்படி பரவலாக போட்டு விட்ருங்களேன். முடிஞ்சால் மண்ணை கிளறி கூட வைக்கலாம், இல்லை அப்படியே போட்டு விட்ருங்க. ரெண்டாவது ஏன் 5-6 நாள் உள்ளது இருக்குது அப்படின்னா ஒரே மழை, அதனால் இருக்குது. இப்போ வந்து அந்த வெங்காயத்தூள் தண்ணி ஊற வச்சேன்ல, அதை நல்லா பிணைஞ்சு விட்டு ஏதாவது செடிகளுக்கு நம்ம கொடுத்துட வேண்டியது தான். இன்றைக்கி வந்து நான் வந்து இது திப்பிலி செடி நல்லா பூச்சி அரிச்சிருக்கு, அதுக்கு போட்டு அப்படி தூருக்கும் ஊற்றி விட போகிறோம்ப்பா. சரியா? சரியான பூச்சி அரிப்பாக இருக்குது பாருங்கள் திப்பிலிக்கு. அப்படியே ஊற்றி விட்ருங்க, முடிஞ்சிருச்சு. இந்த ரெண்டாவது இதுவும் முடிஞ்சிருச்சு. மூணாவது இருக்கிறது வந்து இந்த காய்கறி இதுகள்லாம் இருக்குது பாருங்கள், ஒரு பையில் கட்டி வச்சது. அது வந்து வாழை மரத்துக்கிட்டால போட்டு அந்த காலிஃப்ளவர், பச்சை காலிஃப்ளவர்லாம் வந்து கெட்டு போச்சு, ஐஸ் பெட்டியில் இருந்தது தெரியலை, அதனால் வீணாக போச்சு. எல்லாத்தையும் நல்லா கட்டிங் பண்ணி அப்படியே போட்டு விட்ருங்க, போதும், அதுவாக மக்கிக்கிறோம். இப்போ வந்து திப்பிலியில் வந்து திப்பிலியோட இதை உங்களுக்கு காட்டுற மாதிரி இது பூவு, இது வந்து பூவுப்பா, வெள்ளை கலராக வரும். இது ஒரு வகையான திப்பிலி. ஓகேயா? அதுக்கப்புறம் அது வந்து குட்டி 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 குட்டியாக அம்மன் பச்சரிசிக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி கடுகு மாதிரி பொடியே அரிசி மாதிரி அப்படியே அது அப்படியே வரும். வந்து அது கருப்பாகும். அதோட திப்பிலி வந்து நம்மளுக்கு முத்திருச்சு. நம்ம திப்பிலி எடுத்து இப்படி இருக்கும். சரியா? இப்படி இருக்க நம்ம எடுத்து காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அது நிறையா மருத்துவ குணங்கள் உள்ளது. வளர்ப்பு முறைன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சும்மா ஒரு குச்சியை வச்சிருந்தாலே உங்களுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். நான் ஒருத்தவங்க வீட்டில் இருந்துச்சு, அங்கேருந்து குச்சி மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். வருமா வரலையான்னு தெரியல, நான் அவ்வளோ நல்லா வந்து நானே நிறையா பேருக்கு கொடுத்துட்டேன்ப்பா திப்பிலி செடி. இப்போ பாருங்கள், இதுலேயும் பூச்சி தான் இருக்குது. இதில் 2 வகை இருக்குது. இன்னொரு திப்பிலி ஒன்று இருக்குது, நம்மளுக்கு அந்த வகை கிடைக்கல. அந்த இலை வந்து கொஞ்சம் நீல இலையாக இருக்கும், இது வந்து வெத்தலை மாதிரி உள்ள இலையாக இருக்கும். ஆனால் இதில் பாருங்கள், இலை சுருட்டு மாதிரி இருக்குது. மூலிகை செடிகளோட பாருங்கள் நோய் தாக்கம் தான் வருது. இதுக்கு என்ன செய்யணும்னு தெரியலை. ஏதாவது பூச்சி மருந்து எதாவது இருந்தால் அப்போ அடிக்கணும். சரியா? இப்போ வாங்க அடுத்த இதுக்கு போகலாம்.
அப்படியே இந்த பக்கம் வந்தால் நம்மளுக்கு வந்து சங்குப்பூ இருக்குது. அதுக்கு கீழே வந்து திப்பிலி இருக்குது, மேலே வந்து சங்குப்பூ கிடக்கும். பந்தல் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது ஏற்கனவே அவரைக்கொடிக்கு உள்ள பந்தல், கோவக்காய் அவரை செடி அதுக்குள்ளே பந்தல். இப்போ சங்குப்பூ கிடச்சிருக்கு, நம்ம சங்குப்பொடியை போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். நம்ம அது நம்ம தோட்டத்தில் எடுக்கும்போது ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது பயிரூக்கி அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி, சோத்து தண்ணி, அப்புறம் வந்து இட்லி மாவு கிரைண்டர் கழுவுன தண்ணி எல்லாமே ஊற்றி காவாலி இருக்குது. இது வந்து ஒரு 4 நாளாக புளிச்சிக்கிட்டு இருக்குது. மழையாக இருக்கனால நம்மளுக்கு ஊற்ற முடியலை. சரி, இன்றைக்கி இதையும் காலி பண்ணிடலாம். இதுக்கு நீங்கள் உங்களுக்கு மழை இல்லைன்னா நீங்கள் ஃபுல் வாளி ஊற்றிக்கிறங்கப்பா. இப்போ நம்ம மழையாக இருக்கிறனால ஒரு முக்கால் வாளி தான்ப்பா ஊற்றுறேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கன்றுகளுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். ரொம்ப கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்குருவோமே. சரியா? நம்மளுடைய சுண்டைக்காயெல்லாம் வந்து எல்லாம் நெத்து உளுந்து போச்சு, காஞ்சி போச்சு. எடுக்கவே இல்லை, நான் இந்த சைடு வரவே இல்லைல்ல, அதனால் எல்லாமே நெத்து உளுந்து போச்சு. அவ்வளோதான், எல்லாத்துக்கும் ஊற்றிட வேண்டியதுதான். இங்கிட்டு வந்து கருமஞ்சள் செடி வந்து எல்லாம் சாஞ்சு போய் கிடக்குறாங்க. அப்புறம் வந்து சங்குப்பூ வந்து நம்மளுக்கு விதை உளுந்தே அளவுக்கு மீறியே முளைக்கும். ஓகே, இதெல்லாம் கடையில் வாங்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரண்டை கொஞ்சம் எடுக்கிறேன். பிரண்டை வந்து என்ன செய்ய போகிறேன்ப்பா, பிரண்டைக்கு பிரண்டை என்ன செய்ய, பிரண்டை தைலம் செய்ய போகிறேன். அதனால சரி கொஞ்சம் பிரண்டை எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். இந்த பிரண்டை துவையல், பிரண்டை இது வந்து சும்மா ஒரு ஏர் தண்டை நீங்கள் ஊண்டி வச்சாலே உங்களுக்கு வரும். ஓகேயா? சின்ன இடமா இருந்தாலே போதும், கொஞ்சம் மண் இருந்தாலே போதும். இப்போ வந்து சுண்டைக்காய் ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்மளுக்கு பூச்சி அரிச்சு கிடக்கு இந்த பக்கம். இது வந்து பட்டர் பழம், அவகொண்டான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழம் தான். 2 செடி இருக்குது. ஒரு செடி அப்படியே சாஞ்சு கிடக்கு. அதை குச்சி வச்சு குத்தி கட்டி வைக்கணும் அதை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் பெரிய செடி இருக்குது. மொத்தத்தில் எதுவும் காய் இன்னும் வரலை. மண்ணில் வச்சுட்டா நல்லதுன்னு பார்க்குறேன். அஞ்சாவது பயிரூக்கி பழம், வாழைப்பழமும் பேரிச்சம்பழம் கொஞ்சம் வீணாக பண்ண பேரிச்சம்பழம் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஊறிக்கிட்டு இருக்கிறாங்க 3 வாரமாக. எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சி விட்டு இதை வந்து இப்போ நம்ம வந்து ரோஜாப் செடி அதுகளுக்கு நம்ம போடலாம். ரோஜாப் செடிக்கு நம்ம ஒன்றும் போடல, அதனால் இன்றைக்கி நம்ம இதை கொடுக்கலாம். ஓகே, இதில் அதுக்குள்ளே ஊறுறது வந்து வாழைப்பழத்தோல், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் கொஞ்சம் வீணாக போன பேரிச்சம்பழம் கொஞ்சம் ஒரு 10-15 பழம் இருந்துச்சு. எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ சக்கையை மட்டும் எடுத்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஒரு 2 செடிக்கு இதை வந்து நம்ம வைக்கலாம். மழை இல்லை அப்படின்னா நீங்கள் 10 லிட்டர் தண்ணியில் இதை நல்லா பிணைஞ்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியை நீங்கள் தாராளமாக ஊற்றுங்கப்பா. 10 லிட்டர் தண்ணி இதுக்கு தாராளம். ஏன்னா இது வந்து வாழைப்பழத்தோலே ஒரு 20-30 பழத்தோட தோல். அப்புறம் வந்து இது மல்லிகைப்பூ செடிக்கு இந்த மாதிரி அந்த சக்கையை எடுத்து எடுத்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சிக்கிறேங்க. அந்த சக்கையை மறுபடியும் இன்னொரு இதில் அள்ளி வச்சுருக்கிறேன். இது வந்து நாட்டு ரோஜாவுக்கு ஒரு டப்பா நிறையா அள்ளி வச்சுருக்கு பாருங்கள். இந்த சக்கையெல்லாம் நாட்டு ரோஜா, காஷ்மீர் ரோஜா எல்லாத்துக்கும் கொஞ்சம் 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 வைக்க வேண்டியது.
அந்த தண்ணியும் நம்ம ஊற்றலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை மட்டும் ஊற்றுறோம்ப்பா. சரியா? இதெல்லாம் காஷ்மீர் ரோஜா. இவங்க வந்து கவனிக்காத பிள்ளைன்னு சொல்லலாம். எப்போவாவது ஏதாவது கொடுத்துக்கிறதுப்பா. சில நேரத்தில் கழனி தண்ணி, வெங்காயத்தோல் தண்ணி, காய்கறி கழிவு தண்ணி, அதுகளை மட்டும் லைட்டாக எப்போவாவது தான் ஊற்றுவேன். ஏன்டா அவங்க எப்போவுமே நல்லாவே நிற்கிறாங்க. இப்போ பெரிய செடியாக போக விட மாட்டேன். ஏன்னா இந்த இடம் ரொம்ப அடசலாக போயிடும், பூச்சி பட்டம் தங்கிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிறுசாகவே தான் வச்சுக்கிருவேன். அடிக்கடி கட்டிங் பண்ணி விட்டுக்கிருவேன். இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. கவனிக்காத புள்ளையாக இருந்தாலும் நம்ம அப்பப்போ கவனிக்கத்தப்பா வேணாண்டா, அதுவும் பாத மாதிரி போயிடும். பிள்ளைகளுக்கும் சரி செடிக்கும் சரி. இப்போ இது வந்து நம்ம கவனிக்காத செடி தானே, அப்பப்போ லேசாக கவனிச்சுக்கிறோம். ஆனால் வந்து நம்ம கவனிக்கிற செடியை ஊற்று ஊற்று பார்க்குறோம். இல்லைன்னா அதுக்கு வந்து நோய் தாக்கம் வந்துடுது. இதாப்பா வித்தியாசம். அப்புறம் வாழைப்பழத்தோல் தண்ணி, அந்த சக்கையெல்லாம் எடுத்தாச்சுல, எடுத்து எல்லாம் போட்டாச்சு. அந்த தண்ணியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா பண்ணிக்கிறணும், ரொம்ப திக்காக கொடுக்கக்கூடாது. இதை இப்போ நம்ம வந்து நாட்டு ரோஜா, வெளியில் இருக்கிற நாட்டு ரோஜாவுக்கு நம்ம வந்து ஊற்றிடலாம். மலையில் வந்து ஒரு நாட்டு ரோஜா வந்து நல்லா சாஞ்சு போய் கிடக்குறாங்க. இவங்களை எடுத்து கயிறு வச்சு கட்டியாச்சு. இது கொஞ்சம் சின்ன செடி, பக்கத்தில் இருக்க கொஞ்சம் பெரிய செடி. நான் வீடியோ எடுக்கலப்பா. சரியா? வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகும். அப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற ரோஜா செடிக்கு எல்லா பூக்களையும் எடுத்தாச்சு இன்றைக்கி. எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சம் கட்டிங் பண்ணி விட்டுட்டு இதுக்கும் கொஞ்சம் நம்ம வந்து லிக்விட்டோட உரங்கள் போட போகிறோம். அதாவது வாழைப்பழ தண்ணி கொஞ்சம் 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 ஊற்ற போகிறேன். ஒரு 50 மில்லி 50 மில்லி ஊற்ற போகிறேன். எல்லா பூக்களுமே எடுத்தாச்சுப்பா. சரியா? பழைய பூக்கள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இந்த தடவை வந்து நம்ம ரொம்ப பூ எடுக்கவே இல்லை 2 வாரமாக. ஏன்டா ஒரே மழையினால அதுவாகவே கொட்டிடும் சமயத்தில். அப்படியே தான் இந்த ரோஜா பூலாம் நான் எதுவுமே எடுக்கவே இல்லை. டெய்லி மழை பெய்யுது. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. இன்றைக்கி காலைல நல்லா வெயில், அப்புறம் ஈவினிங்கெல்லாம் மழை வந்துருச்சு மறுபடி. இப்போ வந்து செடிகள் மொத்தத்தில் நிற்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அவங்கள நம்ம வந்து சரி பண்ணிக்கிற வேண்டியதான். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சம் கட்டிங் பண்ணி விடணும். எல்லா பூக்களையும் எடுத்தாச்சுல, கத்திரிக்கோலை வச்சு லைட்டாக கட்டிங் பண்ணி விட்டுறலாம். அப்புறம் வெள்ளை ரோஜா வந்து நிறைய இலையை வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு நல்லா துளிர்கள் நிற்கிறாங்க. இன்னும் வந்து முட்டுக்கள் எதுவுமே வைக்கவே இல்லை. எல்லாத்துலேயுமே துளிர்கள் இருக்குது. அப்புறம் வாழைப்பழத்தோலும் பேரிச்சம்பழத்தோடைய இதையும் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம், அதான் சொல்கிறேன்ல, 50 மில்லி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் ஊற்றுறேன். உங்களுக்கு மழை இல்லைன்னா நீங்கள் வந்து 100 மில்லி 200 மில்லிக்கு ஊற்றலாம் ஒரு செடிக்கு. நம்மளுக்கு பார்த்திங்களா எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு பார்த்திங்களா நம்மளுடைய ஜாடி உள்ளுக்கு. இந்த மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றிட்டு வெளியில் உள்ள காஷ்மீர் ரோஜாவுக்கு மட்டும் நான் வந்து பேலன்ஸ் வச்சுருக்கிறேன்ப்பா. அதுக்கப்புறம் போய் ஊற்றணும், அது கேட்டை திறக்கணும். அதனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற செடிகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, பின்னுக்கு இருக்கிற செடிகளுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து வாசம் முன்னுக்கு இருக்கிற செடிக்கு தப்பாக கொடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் கட்டிங் பண்ணி விட்ருவோம். கட்டிங் பண்ணி விட்டுட்டு அதில் எதுவும் தேருமான்னு பார்த்து அந்த குச்சியிலேருந்து இலைகளெல்லாம் இனிமேல் எடுத்து அதையும் வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி தான் அடிக்கடி கட்டிங் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா செடி வந்து ரொம்ப பெருசாக போயிடும். ஓகே, அடுத்த பதிவில் இது என்ன பயிரூக்கி கொடுக்குறேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். 2 பயிரூக்கி இருக்குது, அது ரெண்டையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி தப்பா நல்லா வெயில் போடுது. இப்போ 11 மணி, அவ்வளோ சூப்பராக வெயில் போடுது. இந்த வெயிலை பார்த்து எத்தனை நாளாச்சு தெரியுமா? இப்போ இதெல்லாம் வந்து உட்காந்து இந்த இலையெல்லாம் கத்திரிச்சிட்டு அந்த தண்டு இருக்கும்ல, அது சரி ஏதாவது ஊண்டி வைப்போம் அப்படின்ட்டு அதை வந்து கட்டிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து கூட்டியாச்சு. கூட்டி இதையும் கம்போஸ்ட்டில் போடலாம். ஆனால் கம்போஸ்ட்டு ஃபுல்லாக நிறைஞ்சு கிடக்கு. இன்னும் அதெல்லாம் எடுக்கலை. மண்ணெல்லாம் ரெடி ஆயிடுச்சு கம்போஸ்ட்டு. அது எப்போவோ ரெடி ஆயிடுச்சு, என்ன எடுக்காமல் மேலே மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதை ஃபுல்லாக கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த இடத்த கழுவி விட்டுறணும்.
இந்த செடி இருக்குல்ல, இது ஏன் சாஞ்சு போய் கிடக்குன்னா வெயில் விழுகலை, அதனால் அப்படியே சாஞ்சு போய் கிடக்குறாங்க. நிமிர்ந்து நிற்க மாட்டாங்க, கொஞ்சம் பெருசாக அப்படியே சாஞ்சிருவாங்க. இன்றைக்குள்ள பதிவு அவ்வளோதான். இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Happy gardening.